உணவு கட்டுப்பாட்டை பொறுத்தளவில் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம இருக்கலாம், மற்ற 6 நாளும் அதாவது ஒரு நாள் மட்டும் சாப்பிடலாம், மற்ற 6 நாளும் நம்ம சாப்பிடாம இருக்கலாம். வாரம் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவோம், மற்ற 6 நாளும் சாப்பிடாம இருக்கலாம். இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் உங்களுக்கு பலன் தராது. ஏன்னா ஒரு உணவு கட்டுப்பாடுனா எப்போதுமே அதை கடைபிடிக்கணும். இப்போ மாமிசம் சாப்பிடக்கூடாது, அல்லது வந்து நீங்கள் பரோட்டா சாப்பிடக்கூடாது, டெய்லி பரோட்டா சாப்பிட்றீங்க, டெய்லி மாமிசம் சாப்பிட்றீங்க, இனிமேல் நான்வெஜ்ஜை இனிமேல் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், படிப்படியாக குறைக்கிறது ஓகே. ஆனால் ஒரு நிரந்தரமான ஒரு உணவு கட்டுப்பாடுங்கிறது எது அப்படின்னா, நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவோம், 6 நாள் சாப்பிடாமல் இருக்கலாம். இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் வந்து பலன் தராது. ஒரு உணவு கட்டுப்பாடு எதற்காக அப்படின்னா, நம்ம சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு அந்த உணவு கட்டுப்பாடு தான் காரணம். உணவு கட்டுப்பாடு இல்லைன்னா சோம்பேறி ஆகிடுவாங்க. கண்ட உணவுகளையும் சாப்பிட்டீங்கன்னா சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்களுக்கு எந்த லட்சியமும் இருக்காது, எந்த கொள்கைகளும் இருக்காது. ஒரு கொள்கையோட ஒரு லட்சியத்தோடு வாழணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு அர்த்தம் இருக்கணும்னா உணவு கட்டுப்பாடு இருக்கணும். உணவுகளில் வந்து எது உங்கள் அறிவுக்கு தெரிஞ்ச தீய உணவுகளை சாப்பிடக்கூடாது. உங்கள் அறிவுக்கு எதெல்லாம் தீய உணவுன்னு இருக்கோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உடலுக்கு கேடான உணவுகள்னு உங்கள் அறிவுக்கு எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி உதாரணத்துக்கு நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, இனிமேல் நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கடைபிடிக்கும்போது உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். உடனே உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி வாரம் ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவோம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சாப்பிடுவோம், மற்ற நாள்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த கட்டுப்பாடின் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு பலன் தருமானா தராது. எப்போதுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னா எப்போதுமே சாப்பிடக்கூடாது. வாரம் ஒரு நாள் மட்டும் சிகரெட் பிடிச்சிக்கலாம், மற்ற நாள்லாம் பிடிக்காமல் இருக்கலாம். இது ஒரு நாளும் உங்களுக்கு பலன் தராது. மன உறுதி, உணவு கட்டுப்பாடோட பலனே என்னென்னா மன உறுதியை தரும். ஒரு மன உறுதி உணவு கட்டுப்பாட்டால் மட்டும்தான் சாத்தியமாகும். கண்ட உணவுகளையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மன உறுதியே இருக்காது. நீங்கள் பலவீனமானவராக ஆகிவிடுவீர்கள், உணவுக்கு அடிமையாயிடுவீங்க. அது உதாரணத்துக்கு இப்போ திருடுறாரு ஒருத்தர், எப்போதும் திருடிட்டே இருக்கார், எங்கே போனாலும் திருடுறாரு, எதையாவது திருடுறாரு அப்படின்னா இனிமேல் நம்ம திருடவே கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் அவரால் திருடாமல் இருக்க முடியல. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சரி வாரத்தில் ஒரு நாளாச்சும் திருடலாம், மற்ற நாள் திருடாமல் இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம திருடுவோம், 6 நாள் கண்ட்ரோலாக இருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். அது மாதிரி அப்போ அது வந்து பலன் தராது. அப்படி ஒரு நாள் திருடினாலும் சரி, நீ வந்து 2 வேளை திருடினாலும் சரி, நீ திருடன் தான்.
அதனால் அது வந்து உனக்கு பலனை தராது, சுயமரியாதை தராது, சுய மதிப்பை தராது. அதனால் அதுபோல் சின்னதாக திருடினாலும் சரி, சிலர் சின்ன சின்னதாக திருடுவாங்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துல சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு போவாங்க. இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. பெருசாக திருடினா தான் அது திருட்டு, சின்னதாக திருடினா அதில் என்ன, இது யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக இது ஒரு பிரச்சனையாக மாற்ற மாட்டாங்க. அப்போ இது திருட்டு இல்லைன்னா, சின்னதாக திருடினாலும் திருட்டு தான். வாரத்தில் நீ ஒரு நாள் திருடினாலும் அது திருட்டு தான். அதனால் திருடக்கூடாதுன்னா எப்போவுமே திருடக்கூடாது. சின்னதாக கூட எதையும் திருடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் கூட திருடக்கூடாது. அதுபோல் தான் உணவு கட்டுப்பாடுங்கும்போது நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, அப்படி ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா எப்போதுமே அதை சாப்பிடக்கூடாது. சும்மா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், அது அப்படி நீங்கள் அப்படி ஒரு வழக்கத்தை நீங்கள் கடைபிடிப்பீங்கன்னா அதனால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்காது. உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக ஒரு மன உறுதி கிடைக்கும். அந்த மன உறுதி இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நான் வந்து எல்லா உணவுகளையும் சாப்பிட்டுக்கிறேன், பரோட்டா, அப்புறம் வந்து மாமிசம், அப்படி எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன், மற்ற நாள் நான் கண்ட்ரோலாக இருப்பேன். இதனால் உங்களுக்கு பலனே கிடைக்காது, பெரிய மன உறுதியெல்லாம் ஏற்படாது. அதுபோல் இந்த இது நோன்பு இருக்காங்க பாருங்கள், மாதத்தில், அதாவது மார்கழி மாதம் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டோன்னே அவங்க கவிச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய பலன்லாம் கிடையாது. ஏன்னா இது முடிஞ்சோடனே நம்ம சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற கனவு அவங்ககிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு மாதம் கவிச்சு சாப்பிடாம இருக்க போகிறோம், நம்ம மாலை போட்டிருக்கோம். இந்த மாலை போட்டு முடிஞ்சோடனே அதை சாப்பிடணும், இதை சாப்பிடணும், மாட்டுக்கறி வாங்கணும், ஆட்டுக்கறி வாங்கணும், அல்லது ஹோட்டலுக்கு போய் நான் பிரியாணி சாப்பிடணும், அதை சாப்பிடணுங்கிற கனவுலே இருப்பாங்க. ஒரு கற்பனை, இது எப்படா முடியும், முடிஞ்ச உடனே நம்ம அங்கே போய் என்ஜாய் பண்ணுறோம், முடிஞ்சிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரோம், திரும்பி வர வழியில் பிரியாணி தான், செம்ம சாப்பாடு சாப்பிட போகிறோம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நினப்பே அவங்களுக்கு அந்த உணவு கட்டுப்பாட்டினால ஒருத்தருக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு கிடைக்காது. ஒரு முழுமையான பலன் கிடைக்காது. இருந்த வரைக்கும் ஏதோ ஒரு மாதம் இருந்தாங்கன்னா அது வரைக்கும் ஏதோ கொஞ்சம் பலன் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக ஒரு முழுமையான பலன், ஒரு முழுமையான மன உறுதி, முழுமையான ஒரு சுறுசுறுப்பு, ஒரு முழுமையான அந்த இது வந்து கிடைக்காது. சும்மா எப்போவோ நம்ம இந்த மாதம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நம்ம நல்லா நான்வெஜ் சாப்பிடலாம், நல்லா தண்ணி அடிக்கலாம், இந்த நினப்பே வந்து நல்ல மனப்பான்மை கிடையாது. எப்போதுமே நீ ஒரு கட்டுப்பாடுனா அது எப்போதுமே வாழ்நாள் முழுதும் கடைபிடிக்கணும். டீ குடிக்கக்கூடாது அப்படின்னா அதை வாழ்நாள் முழுதும் கடைபிடிச்சிருங்க. சும்மா எங்கேயாவது ஃபங்க்ஷனில் மட்டும் நான் குடிப்பேன், மற்ற நாள் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னா அதனால் உங்களுக்கு இப்போ உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக உடலுக்கு மட்டும் நன்மை கிடையாது, மனசுக்கு நன்மை, மன உறுதி ஏற்படும். நீங்கள் உங்களுக்கு சோம்பலே இருக்காது. உடலுக்கு தீங்கு தரும் உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்கிற கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் அறிவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தெரியும் எது எது உடம்பு கேடு அப்படின்னு. அந்த உணவுகளை உங்கள் அறிவுக்கு தகுந்த மாதிரி தெரிகிற உணவுகளை, உடலுக்கு தீங்கான உணவுகளை தவிர்த்து கொண்டு வாருங்கள். தவிர்ப்பதில் உறுதியாக இருக்கணும், எப்போதுமே அதை சாப்பிடக்கூடாது. அப்போ உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கிறத நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கிறதை நீங்கள் உணரலாம். உங்கள் மன உறுதி அதிகரிப்பதை உணரலாம்.
ஆனால் அதே நேரத்தில் வாரம் ஒரு நாள் மட்டும் நான் வந்து மது அருந்திக்கிறேன், அல்லது நல்ல எல்லா சாப்பாடையும் நான் சாப்பிட்டுக்கிறேன், மாமிசம், மீன், முட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன், டீ குடிச்சிக்கிறேன், மற்ற நாள்லாம் கட்டுப்பாடு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த மன உறுதி கிடைக்காது. உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக ஒருவருக்கு கிடைக்கிற மன உறுதி, சுறுசுறுப்பு, ஊக்கம், உற்சாகம், நம்பிக்கை, தன்னம்பிக்கை அது அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் உணவு கட்டுப்பாடுனா அது எப்போவுமே கடைபிடிக்கணும். அதுக்கு விடுமுறையே கிடையாது. என்றைக்குமே உணவு, இப்போ மாடு என்றைக்காவது மாதத்தில் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நான் மாமிசம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு மாடு சாப்பிடுதா? இல்லை. அது மாதிரி ஒரு சிங்கமோ புலியோ மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நான் காய்கறி சாப்பிடுவேன், இல்லை கீரை சாப்பிடுவேன், இல்லை கிழங்கு சாப்பிடுவேன், இல்லை பழங்கள் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்றைக்கா மாற்றுதா? அதோட உணவு எதுவோ அதை வாழ்நாள் முழுதும் சாப்பிடுது. ஒரு ஆடோ மாடோ அதோடைய உணவு எதுவோ அதை வாழ்நாள் முழுதும் சாப்பிட்டுட்டு இருக்குது. அதில் மாற்றமே கிடையாது. வாழ்நாள் முழுதும் அது புல்லை தான் திங்குது அந்த மாடு. என்றைக்காவது விடுமுறை விட்டுட்டு என்றைக்கா இன்னைக்கு மட்டும் நம்ம மாமிசம் சாப்பிட்டுக்கலாம், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் மாமிசம் சாப்பிடலான்னு ஒரு மாடு சாப்பிடுதா? சாப்பிடல. அது எப்போவுமே அதோட உணவு எதுவோ அதை தான் சாப்பிடுது. அதுபோல் தான் மனிதர்கள் எப்போவுமே மனித உணவுன்னா எதுவோ அதை மட்டும் தான் சாப்பிடணும். மனித உணவுங்கிறது எது? பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலை வகைகள், பயிர் வகைகள், காளான், இதுதான் மனித உணவு. எது மனித உணவு கிடையாது அப்படின்னா மாமிசம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், மீன், இது வந்து மனித உணவு கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனித உணவை பற்றி நான் நிறைய வீடியோக்களில் பல தடவை சொல்லிட்டு வரேன். ஏன் அது மனித உணவு, மனித உணவு அல்லாத பிற உணவுகளை உண்டால் என்ன நடக்கும் அப்படின்னு எனது வீடியோக்களில் அங்கங்கே நான் சொல்லிட்டு வரேன். அதனால் வீடியோவை நம்பர் வரிசைப்படி கேட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். நன்றி.